தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் ஐ leoni, காங்கிரஸ் நிர்வாகி இனியவன் உள்ளிட்டோர் தரம் தாழ்ந்து சாக்கடை பேச்சுக்களால் பாஜக தலைவர்களை விமர்சிப்பது மட்டுமில்லாமல் அதனை யூடியூபில் பதிவேற்றம் செய்து உலகம் முழுவதும் பார்க்க செய்வதாக பாஜக நிர்வாகி karu nagarajan போலீசில் புகார் அளித்துள்ளார்.
அவன் அவன் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு செல்போனை வாங்கி யூடியூப் ஆரம்பிச்சு கண்டபடி இஷ்டத்துக்கு கேவலமா பேசுறதுதான். இதுக்கு தான் இந்த நாகரிக வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி நமக்கு கிடைச்சிருக்கா? இன்னும் இவங்க வேலை செய்யணும். இதோ இந்த இந்த நிகழ்ச்சிகளை, இந்த பதிவுகளை இந்தியா பூரா பார்க்க முடியும். ஏறத்தாழ பத்தொன்பது மாநிலங்கள்ல பாஜக ஆட்சி இருக்கு. அங்க பாக்குற நண்பர்களை எங்களுக்கு போன் பண்றாங்க. இந்த பதிவு எனக்கு ஆந்திரால இருந்து வந்துச்சு. அங்க இருக்கவங்களை கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க இருக்கவங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு நம்ம போலீஸ் விரும்புறாங்க போல. ஒருவேளை இங்க பாஜகவுக்கு எதிராக யாராவது பேசுனா தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்காது, நாங்க என்ன பண்றதுன்னு காவல்துறை பேசாம இருந்தாங்கன்னா, எங்கெல்லாம் இந்தியால பார்த்து வேதனைப்படுறாங்களோ அங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒவ்வொருத்தரா தூக்கி உள்ள வைப்போம் சட்டப்படி. இது மிகப்பெரிய அநியாயம். அந்த இனியவன் பேசுற கூட்டத்திலே பேசுற லியோனி, ஒரு அரசு பொறுப்பு, ஒரு நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர் இருக்கக்கூடிய லியோனி அதை விட கேவலம் பேசியிருக்கிறார். இதெல்லாம் அராஜகம். மேடைகள்ல நீங்க பேசுறீங்க, அந்த காலத்துல தெரு முக்குல இருந்து சாக்கடை பேச்சு பேசுனீங்க, அது அந்த காலம். ஆனா உங்க சாக்கடை பேச்ச ஒரு நவீன யுக்தியில ஒரு யூடியூப்ல பேசி உலகம் பூரா பரப்ப நினைக்கிறீங்களே, இது மிகப்பெரிய அராஜகம். இந்த அராஜகத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.